திருப்புகழ் 659. பொருவன கள்ள இரு கயல் வள்ளை புரி குழை தள்ளி விளையாடும் புளகிதவல்லி இளகிதவல்லி புரி இள முல்லை நகை மீதே உருகிட உள்ள விறகு உடை உள்ளம் உலகு உயிர் உள்ள பொழுதே நின்று உமை தரு செல்வன் என மிகு கல்வி உணர்வொடு சொல்ல உணராதோ. மருமலர் வள்ளிபுரம் உள்ள வள்ளிமலை மர வள்ளி மணவாளா வளர் புவி எல்லை அளவிடும் தொல்லை மரகத நல்ல மயில் வீரா அரு வரை உள்ள அயில் விடும் மல்ல அணி வயல் வெள்ளி நகர் வாழ்வே அடையலர் செல்வம் அலறு இடை செல்ல அமர் செய்ய வல பெருமாளே அமர் செய்ய வல்ல பெருமாளே. அடையலர் செல்வம் அலறு இடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே. மிகு கல்வி உணர்வோடு உலகு உயிர் உள்ள பொழுதே நின்று உமைதரு செல்வன் என சொல்ல உணராதோ. மறு அலர் வள்ளிபுரம் உள்ள வள்ளிமலை மர வள்ளி மணவாளா வளர்ப்புவி எல்லை அளவிடும் தொல்லை மரகத நல்ல மயில் வீரா அருவரை உள்ள அயில்விடும் அல்ல அணி வயல் வெள்ளிநகர் வாழ்வே அடையலர் செல்வம் அலறு இடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே. நறுமண மலர்கள் உள்ள வள்ளிபுரத்தில் விளங்கும் வள்ளிமலையில் வாழ்ந்த குறமகளாகிய வள்ளிநாயகியின் மணவாளரே, வளர்கின்ற மண்ணுலகத்தின் முழு எல்லையையும் அளவிட்ட பழைய பச்சை நிறமுள்ள நல்ல மயில் வீரரே, அரிய கிரௌஞ்சமலை உடைபட வேல்படையை செலுத்திய போர் வீரரே, அழகிய வயல் சூழ்ந்த வெள்ளி நகரில் வாழும் செல்வமூர்த்தியே, பகைவர்களாகிய சூராதி அவுணர்களின் செல்வம் நிறைந்த வீர மகேந்திரபுரி கடல் நீரில் மூழ்கி அழிய போர் செய்ய வல்ல பெருமை மிகுந்தவரே, கள்ளத்தனத்துடன் இரு கயல் மீன்கள் போன்ற கண்கள் வள்ளைக்கொடி போன்ற காதுகளை போர் செய்து தாக்கி விளையாடுகின்ற தன்மையுடன் கொடிபோல் நெகிழ்ந்துள்ள இளம் பெண்களின் முல்லையரும்பு போன்ற பற்களை கண்டு உள்ளம் உருகுகின்ற அடியேன் இவ்வுலகில் என் உயிர் உள்ள பொழுதே ஒரு வழியாக நிலைத்து நின்று உமை பெற்ற செல்வமே குழந்தையே, உமை பெற்ற குழந்தையே, உமை பெற்ற செல்வமே என்று மிகுந்த கல்வி உணர்ச்சியுடன் துதி செய்ய தெரிந்து கொள்ளாதோ. என் உயிர் உள்ள பொழுதே ஒரு வழியாக நிலைத்து நின்று உமை பெற்ற செல்வமே என்று துதி செய்து உய்ய அருள் புரிவாயாக வெள்ளிநகர் வேல் பெருமானே என்று வேண்டியவாறு.